tb இன்னைக்கு வந்து பியூர்லி 100% கியூரபிள் டிசீஸ். நான் ஒரு விஷயம், tb வந்து ஒரு நோட்டிஃபைடு டிசீஸ்மாங்க. நோட்டிஃபைடு டிசீஸ் போது நவீன மருத்துவ சிகிச்சை மிக அவசியம். TBக்கு வந்து ATT drug அப்படின்னு கொடுக்கணுங்கிறது உலகம் முழுக்க நியமிக்கப்பட்டிருக்கிற இது. ஒரு மருத்துவர், அது சித்த மருத்துவராக இருக்கலாம், நவீன மருத்துவராக இருக்கலாம், எந்த மருத்துவர் ஒரு tb நோயாளியை கண்டறிகிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. ஏன்னா அது வந்து சரியா கவனிக்காம சிகிச்சை செய்யாம போயிட்டாங்கன்னா அது பரவுதலை கொடுக்கக்கூடியது. அதுக்காக வந்து அதுக்கு துளி கூட பயப்பட வேண்டியதில்லை. அந்த கண்டுபிடிச்சு சரியா சிகிச்சை பண்ணாங்கன்னா முழுமையா அதை வெளியேற்றி விடலாம். சித்த மருத்துவர் நாங்க எப்படி பார்ப்போம்னா, கபம் மேலோங்கி இருக்கக்கூடியதும், நுரையீரல்ல வந்து சளி சேராம இருக்க, நுரையீரலுடைய எதிர்ப்பாற்றல் மிகச் சரியாக வைத்துக் கொள்வதற்கு சில சித்த மருந்துகள் நல்லா பயன்படும். ஒரு உடலை வலுப்பெற வைப்பதற்கு நல்ல புரதச்சத்துள்ள உணவுகள் கொடுக்கிறது, உடலினுடைய எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய உணவுகளை நிறைய கொடுக்கிறது. சில வாசாதீன ஆடாதொடை பேஸ்டு லேகியம் கொடுப்போம், திப்பிலி ரசாயனம்னு ஒன்று கொடுப்போம், ஈரலை வலுப்படுத்துவதற்காக கரிசாலை கற்பம் கொடுப்போம். இதெல்லாம் வந்து பேரலா அவங்களுக்கு கொண்டு வரும்போது முழுமையா அவர் வந்து நுரையீரல்ல இருந்த காசத்திலிருந்து வெளியே போயிட முடியும். tb முழுமையாக குணப்படுத்தக்கூடியது, துளி கூட அச்சம் தேவையில்லை. சரியான மருத்துவரை பார்த்து சிகிச்சை செஞ்சு, அதுக்குன்னு காச நோய்க்குன்னு உள்ள நவீன அறிவியல், அதுக்குன்னு பல்மனாலஜியில படிக்கிறவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் கரெக்டா ட்ரீட்மெண்ட் பண்ணா முழுமையா குணப்படுத்திடலாம்.